ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சோள தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி கூட. இது அரிசியே சேர்க்காம நம்ம இப்போ அரைக்க போகிறோம். ரெண்டு கப் அளவு சோளம், வெண் சோளம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு இப்போ மிக்சர் ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம கரைச்சி வச்சிடலாம். இப்போ நைட்டு நம்ம அரைச்சோன்னா நம்ம மார்னிங் வந்து தோசை ஊற்ற கரெக்டாக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி கூட. நம்ம சோளம்னா வந்து மக்காச்சோளத்தை தான் நம்ம வந்து சோளம்னு நினச்சிட்ருப்போம். அது வெளிநாட்டிலேருந்து வந்தது. பட் வந்து இங்கே நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய இந்த வெண் சோளம் பற்றி சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே சத்தானது. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட வந்து சட்னி, சாம்பார் பொடி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.